வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். Easwari Vloghubல போய் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல், சண்டே ஸ்பெஷல்னு பார்க்கலாம். வெளியில் பிரியாணி விறகுல செஞ்சாச்சு, தம்மு போட்டாச்சு. நிறைய பி பிரியாணி வீடியோ போட்டதுனால அந்த வீடியோ எடுக்கல. பாருங்கள், கேஸில் சிக்கன் கிரேவி ஈரல் வறுவல் மட்டும் எடுக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூணு ஸ்பூனு இது வந்து சிக்கன் கிரேவிலே போட்டு அப்படியே பரட்டி எண்ணெயில் எடுத்து வச்சுட்டேன். ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா பொரிஞ்ச உடனே இந்த இஞ்சி பூண்டு விழுது போடுறது பாருங்கள். பெப்பர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும், ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கால் கிலோ ஈரல் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றேன்னா மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கறி மசாலான்னு போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நான் இந்த குட்டீஸ்ங்கெல்லாம் காரம் நிறைய சாப்பிடாதுங்க, அதனால் நான் பெப்பர் போட்டுக்கிட்டேன். நல்லா இந்த எண்ணெயிலே வதங்கட்டும். சும்மா அப்படி தண்ணி தெளிங்க போதும். இந்த ஈரல் வந்து பீஸு பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் கறியோடு அப்படியே போட்டு மசாலா பரட்டி எடுத்தேன், அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சண்டே ஸ்பெஷல் வறுத்த பின்னாடி இது லேசாக ஒரு கால் டம்ளர் தண்ணி தெளித்து மட்டும் போடுங்க. பெரியவங்க சாப்பிட்றேன்னா மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. இதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். நான் அப்படியே கறியோடு போட்டதுனால அப்படியே போட்டுட்டேன். வாங்க சூப்பராக சண்டே ஸ்பெஷல். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஈரல் வறுவல் பாருங்கள், பெப்பர் போட்டு நல்லா செம்ம சூப்பராக. அது நடுவில் கத்தியில் அப்படியே கட் பண்ணி விட்ருக்கு, அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாம் உள்ளே போகும். பாருங்கள், செம்ம சூப்பர். வாங்க ஈரல் ரெடி, சாப்பிட்லாம். ஹாய் வாங்க எல்லாருக்கும் மதிய வணக்கம். Easwari Vloghubல போய் இன்றைக்கி என்ன சண்டே ஸ்பெஷல்னு பார்க்கலாம். மட்டன் சிக்கன் பிரியாணி வீடியோலாம் நிறையா போட்டேன், அதனால் பாருங்கள் சிம்பிளாக போடுறேன். சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி, ஈரல் வறுவல், சிக்கன் பிரியாணி. வாங்க சண்டே ஸ்பெஷல் சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். சூப்பராக விறகு அடுப்பில் செஞ்சு தம்மு போட்ட பிரியாணி, ஈரல் வறுவல், சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி, செம்மையாக ஒரு புடி பிடிக்கலாம். வாங்க சண்டே ஸ்பெஷல்.